الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கணியத்திற்குரிய சகோதரர்களே, ஈமானுடைய 6 அடிப்படைகள்: அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது, வேதங்களை நம்பிக்கை கொள்வது, தூதர்களை, மறுமை வாழ்க்கையை, விதியை நம்பிக்கை கொள்வது என்கிற இந்த 6 அடிப்படைகளில் அல்லாஹ்வை பற்றி எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஏகத்துவத்தை, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை எப்படி வாழ்க்கையில் நிலைநாட்ட வேண்டும் என்பதை குறித்து நாம் சில விஷயங்களை பார்த்தோம். இரண்டாவது ஈமானுடைய அடிப்படை தான் மலக்குமார்களை, மலாயிக்காவை நம்பிக்கை கொள்வது. ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி என்று அல்லாஹ் சொல்கிறான். தூதரும் சரி, தூதரை நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்களும் சரி, அல்லாஹ்வை, மலக்குமார்களை, அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களை, தூதர்மார்களை நம்பிக்கை கொள்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது ஒரு மிக முக்கியமான ஈமானுடைய ஒரு அம்சமாகும், ஒரு அடிப்படையாகும். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மலக்குமார்கள் என்கிற ஒரு படைப்பு உண்டு. அவர்கள் அல்லாஹ் கொடுத்த அந்த பணிகளை செய்கிறார்கள் என்கிற அந்த அடிப்படை நம்பிக்கை அவசியம் இருக்க வேண்டும். அதையும் தாண்டி குர்ஆனிலும் ஹதீஸிலும் மலாயிகா, மலக்குமார்கள் தொடர்பாக என்னென்ன தகவல்கள் நமக்கு தெரிய வருமோ அதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் குர்ஆனிலும் ஹதீஸிலும் மலக்குமார்கள் தொடர்பாக பல செய்திகள், பல்வேறு தகவல்கள் சொல்லப்பட்டுள்ளன. அதில் மலக்குமார்களுடைய படைப்பு ரீதியான விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது, மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். மலக்குமார்களுக்கு உண்ண வேண்டிய, பருக வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. மலக்குமார்களில் அல்லாஹ் நன்கறிந்தவன், எல்லா மலக்குமார்களுக்கும் சக்தி அதிகமாக இருக்கலாம், அல்லது அல்லாஹ் நாடிய மலக்குமார்களுக்கு பெரிய அளவிற்கு சக்தியும் பலமும் உண்டு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், தி குவத்தின் இன்த தில் அர்ஷி மக்கீன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக பலசாலி என்று அல்லாஹ்வே சொல்கிறான்.
மேலும் மலக்குமார்களில் அல்லாஹ் நாடிய சில மலக்குமார்கள் அல்லாஹ் எப்படி அவர்களை படைத்திருக்கிறானோ அந்த விதத்தில் பிரம்மாண்டமான படைப்புள்ள மலக்குமார்களும் இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஹதீஸில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் முதல் முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள், பார்த்தார்கள். சில நாட்கள், சில மாதங்கள் அல்லது சில வருடங்கள் ஒரு இடைவெளிக்கு அடுத்து இரண்டாவது முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலை பார்த்தார்கள். எப்படி பார்த்தார்கள் சொன்னால், வீட்டை விட்டு வெளியேறுகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வந்து பார்த்தால் பூமியிலிருந்து வானம் வரை இடையில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை நிரப்பும் விதமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பெரிய ஒரு உருவம் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு 600 ரெக்கைகள் இருந்தன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பெரிய படைப்பு, பூமியிலிருந்து வானம் வரை எங்கு பார்த்தாலும் அவர்கள் தான் தெரிகிறார்கள். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பு. மேலும் அர்ஷை சுமக்கக்கூடிய ஒரு மலக்கு பற்றி ரசூல் அவர்கள் சொல்கிறார், அர்ஷை சுமக்கும் ஒரு மலக்கு பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். அவர் எவ்வளவு பெரிய மலக்கு என்று சொன்னால், அந்த மலக்குடைய காதின் சோனையிலிருந்து அந்த மலக்குடைய தோல் பூஜம் வரை ஒருவர் பயணம் செய்தால் அதை கடந்து செல்வதற்கு 700 வருடங்கள் எடுக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே நம்மால் அந்த மலக்குடைய சைஸை, அந்த படைப்பை கற்பனை கூட என்ன செய்ய முடியாது, செய்து பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய படைப்புள்ள சில மலக்குமார்களும் இருக்கிறார்கள். பலம் வாய்ந்தவர்கள். எண்ணிக்கை என்று பார்த்தால் மனிதர்களை விட பன்மடங்கு அதிகம் எண்ணிக்கை உள்ளவர்கள் மலக்குமார்கள். ஒரு மனிதனோடு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் என்று யோசித்து பாருங்களே. நன்மை தீமை எழுதுவதற்கு 2 பேர். ஒரு குழந்தை கருவறையில் உருவாகும் பொழுது அந்த குழந்தையுடைய விதி எழுதுவதற்கு, ரூஹ் ஊதுவதற்கு ஒரு மலக்கு. அதே போல் நன்மையான விஷயங்களை, சிந்தனைகளை போடுவதற்கு ஒரு மலக்கு. ஷைத்தான் கெட்ட சிந்தனைகளை போடுவான், நல்ல சிந்தனைகளை போடுவதற்கு ஒவ்வொரு மனிதனோடு ஒரு மலக்கு என்று பார்த்தால் ஒவ்வொரு மனிதனோடு பல மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் மனிதர்களை விட பன்மடங்கு அதிகமான எண்ணிக்கையில் அல்லாஹ் மலக்குமார்களை படைத்திருக்கிறான். இப்படி படைப்பு தொடர்பான பல விஷயங்கள். சரி, மலக்குமார்களுடைய பண்புகள், தன்மைகள் என்று பார்த்தால் மலக்குமார்கள் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படக்கூடிய ஒரு படைப்பு. அவர்களுக்கு மனிதனுக்கு அல்லாஹ் எப்படி நன்மை தீமை இரண்டு வழிகளையும் காட்டி அதில் நன்மையை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்கிற ஒரு பொறுப்பை அல்லாஹ் நம் மீது சாட்டுகிறானோ, அப்படி மலக்குமார்கள் அல்ல. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது மட்டும்தான், நன்மை செய்வது மட்டும்தான். அவ்வாறு அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படும் பொழுது அவர்கள் அகம்பாவம் கொள்ளவோ அல்லது அவர்களுக்கு சோர்வு ஏற்படவோ செய்யாது. தொடர்ந்து அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுவார்கள்.
ருக்குவில் சில மலக்குமார்கள் இருந்தார், ஒரு பேச்சுக்கு ருக்குவிலேயே இருப்பார்கள். அவர்களுக்கு டயர்ட், அந்த சோர்வு, களைப்பு அதெல்லாம் ஏற்படாது. அல்லது அவர்கள் அகம்பாவம் கொள்ள மாட்டார்கள். இனிமேல் நான் வணங்க மாட்டேன், அல்லது வேறு வணக்கத்தை தாயா அல்லாஹ், இதை செய்து செய்து நான் களைப்பு எனக்கு ஏற்பட்டு விட்டது என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள். கொடுக்கப்பட்ட அந்த வேலையை செய்வார்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத ஒரு படைப்பு மலக்குமார்கள். அதே போல் மலக்குமார்கள் சுத்தமானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான். கண்ணியமானவர்கள் என்று குர்ஆனில் சொல்கிறான். அவர்களுக்கு இந்த துர்வாடை எல்லாம் என்ன செய்யாது, ஆகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூண்டு அல்லது வெங்காயம் சாப்பிட்டு உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். இந்த துர்வாடை எப்படி மனிதர்களுக்கு நோவினை தருகிறதோ அதே போல்தான் மலக்குமார்களுக்கும் அந்த துர்வாடை நோவினை தருகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது அவர்களுடைய சில பண்புகள். அதே போல் மலக்குமார்களுடைய பொறுப்புகள் என்று பார்த்தால் அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு வந்து ரசூலுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடையது. இன்னும் பல பொறுப்புகள் உண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு. பிரதானமான பொறுப்பு அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு வருவது. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு மலக்குடைய பொறுப்பு அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவுக்கு மலையை இறக்குவது. இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் உடைய பொறுப்பு அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் பொழுது சூரில் ஊதுவது, எக்காலத்தில் ஊதுவது. முன்கர் நக்கீர் என்கிற இரண்டு மலக்குமார்களுடைய பொறுப்பு கபரில் கேள்வி கேட்பது, மூன்று கேள்விகள். இந்த வலப்பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய பொறுப்பு நன்மை தீமை எழுதுவது. கிராமன் காத்திப் என்று சொல்வார்கள், அது அவருடைய பெயர்கள் அல்ல, அவருடைய தன்மைகள். அவருடைய பொறுப்பு எழுதுவது. மலக்குல் மௌத்துடைய பொறுப்பு உயிரை கைப்பற்றுவது, ரூஹை எடுப்பது. இப்படி பல்வேறு பொறுப்புகளில் மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தயார் நிலையில் இருப்பார்கள். இந்த தகவல் எல்லாம் படித்து பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். மனிதனுக்காக அத்தனை மலக்குமார்களை எல்லாம் பல பொறுப்புகளில் வைத்திருக்கிறானா? மனிதனுக்கு அல்லாஹ் எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறான் என்று பாருங்கள். ஆகவே மலக்குமார்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை படிக்கும் பொழுது அதை நம்பிக்கை கொள்வதோடு அந்த நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் மீது நம்முடைய நம்பிக்கை இன்னும் என்ன செய்ய வேண்டும், அதிகரிக்க வேண்டும், வலுவாக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான, ஒரு பிரம்மாண்டமான, சக்தி வாய்ந்த, ஒரு கண்ணியமான படைப்பை படைத்த அந்த ஏக இறைவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்று அல்லாஹ் மீது நம்முடைய நம்பிக்கை இன்னும் வலு அடைய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த மலக்குமார்கள் மீது நம்பிக்கை என்கிற அந்த நம்பிக்கையை பரிபூர்ணமான நிலையில் வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அந்த நம்பிக்கையால் அல்லாஹ் மீது நம்முடைய நம்பிக்கை வலு அடைய செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.